2.0.
சேவல் கலையை விரும்பும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் சண்டை சேவல்கள் பற்றின தகவல்களும் அப்படியே சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விகளுக்கு பதிலளித்தும் வீடியோவாக போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் சண்டை சேவல் வளர்ப்பில் ரொம்ப முக்கியமானது கட்டுத்தரை. அந்த கட்டுத்தரையை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். சண்டை சேவல் கலையில் கட்டுத்தரையில் தான் வந்து நாம் சேவல் வந்து சண்டைக்கு தயார் பண்ணுற சேவல்லாம் அதில் தான் வச்சுருப்போம். இந்த மாதிரி சண்டை சேவல்களை கட்டுத்தரையில் கட்டி வளர்க்கறதுனால இதுக்கு கட்டு சேவல்கள் அப்படின்னும் பேர் இருக்குது. இதனுடைய நோக்கம் வந்து என்னென்னா, ஒரு சேவலை வந்து நாம் சண்டைக்கு தயார் பண்ணுறப்ப அப்போ ஒரு சேவல் வந்து இன்னொரு சேவலை வந்து பார்க்கக்கூடாது. நல்ல முறையில் தயார் பண்ணி ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவல்களை நம்ம ஒன்றுக்கு ஒன்று பார்க்குற மாதிரி கூட கட்டி வச்சுருக்கலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக பட்டாக்களை வந்து தயார் பண்ணுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுத்தரை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பரவலாக மேய்ச்சல் முறையில் வளர்க்குறப்ப வீட்டில் வேறு ஏதாவது மேங்கோழி இருந்ததுன்னா இந்த பட்டாக்கள் வந்து கூப்பிடவே பயந்துக்கிட்டு ஒரு மாதிரி கூச்சமாகவே சுற்றிட்டு இருக்கும். ஓகே, இப்போ வாங்க கட்டுத்தரை என்னென்ன மெத்தடில் சிம்பிளாக அமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வெளிநாடுகளில் பயன்படுத்துகிற கட்டுத்தர முறை. ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவல்களை இந்த மாதிரி திறந்த வெளியில் ஓப்பனில் கட்டி வச்சிருவாங்க. மழை பெஞ்சால் நனையாமல் அதுக்குள்ளே போய் இருக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு பக்கமும் ஒரு ஸ்பேஸ் விட்டுருவாங்க. இந்த முறையில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு நோய் தொற்று மிகவும் குறைவு. இது ஒரு நல்ல மெத்தடு தான். ஆனால் ரெடி கண்டிஷன் சேவல்கள் மட்டும்தான் இப்படி கட்ட முடியும். அடுத்தது இதை கேஜி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை இந்தியாலையும் சரி உலகம் முழுக்க பரவலாகவே காமனாக யூஸ் பண்ணுறாங்க. இதுலேயும் ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவல்கள் மட்டும்தான் நம்மளால் பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த மெத்தடில் என்னென்னா நோய் தொற்று பரவறதுக்கு வந்து ரொம்ப அதிக சான்ஸ் இருக்குது. இந்த மெத்தடில் இன்னொரு மிகப்பெரிய டிராபேக் என்னென்னா, கண்டிப்பாக வயசில் ஒரு பெரிய சேவல் இருந்ததுன்னா அது அதை விட சின்ன சேவல்லாம் கூப்பிட்டே மிரட்டிடும். இதனால் அதனுடைய சண்டை தன்மையில் வந்து ஒரு அச்சம் ஏற்படும் மற்ற சேவல்களுக்கு. அது ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடாது. ஒரே வயதுடைய சேவல்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அந்த மாதிரி மெத்தடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து நல்ல ஏற்ற முறை. இந்த முறை நல்ல காற்றோட்ட வசதியாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே அதனுடைய எச்சங்களை வந்து நம்ம ப்ராப்பராக சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா ஒரு நார்மலாக நிழல் இருக்கிற இடத்துல கூட இந்த மாதிரி திறந்த வெளியில் சேவல்களை ரெடி கண்டிஷன் சேவல்களை ஒன்றுக்கு ஒன்று பார்க்குற மாதிரி கூட கட்டி வைக்கலாம். அது எந்த பாதிப்பும் இல்லை. இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நோய் தொற்று எதுவுமே உங்களுக்கு பெருசாக எஃபெக்ட் ஆகாது. இந்த மாதிரி ஒரு நல்ல நிழலில் திறந்த வெளியில் கட்டி போட்டு தண்ணி வச்சுட்டா போதும். ஆனால் இதில் இருக்கிற மிகப்பெரிய டிராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேய்ச்சல் முறையில் வந்து மேட் பண்ணுறப்ப நீங்கள் ஓப்பனில் விட்டுருக்க சேவல் வந்து இந்த சேவல்கள் ஓப்பனில் இருக்கிறதுனால இந்த சேவல்களை வந்து அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ திறந்த முறையில் ப்ரீடிங் பண்ணுறவங்களுக்கு இந்த முறையும் செட் ஆகாது.
நாம் நம்ம ஊரில் எளிமையாகவும் சிம்பிளாகவும் பல மெத்தடில் கட்டுத்தரை அமைச்சிட்ருக்கோம். ஒரு கட்டுத்தரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அமைச்சாலும் சரி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 1500 ரூபா வரலும் உங்களுக்கு ஆகும். எல்லாருமே மோஸ்ட்லி சூப்பராக கட்டுத்தரையெல்லாம் அமைச்சிடுறீங்க. ஆனால் அதில் காமனாகவே சில தவறுகள் பண்ணுறீங்க. அந்த தவறுகள் என்னென்ன, அதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு காமனாகவே எல்லாருமே போடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஜி சிஸ்டம் தான். காசு ரொம்ப கம்மியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு 7 அடி லென்த்தில் 8 அடி லென்த்துலலாம் அதை ரவுண்ட் ஷேப் ஆக்கி அதுக்குள்ளே வந்து நீங்கள் சேவல் விட்டு வளர்த்துறாங்க. நிறைய பேர் வளர்த்துறாங்க, நானே பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேவல் வந்து பயந்துடும், ஒழுங்காக சண்டை போடாது. சண்டையிலையும் ஓடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் ரிங்கு வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 அடி லென்த் இருக்கணும், அப்படி இல்லைன்னா 12 அடியாவது இருக்கணும். இப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதை ரவுண்ட் ஷேப்பில் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 அடி டயா வந்து கிடைக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் தாராளமாக சுற்றி திரியும். நிறைய பேர் இந்த ரிங்குக்குள்ளே போட்டுட்டு சேவலை அப்படியே விட்டுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. கண்டிப்பாக சேவலை கட்டி போடணும். அதுவும் அதனுடைய ரைட் லெக்கில் கட்டி போடணும். அப்போ தான் அது காலை இழுத்து இழுத்து அந்த கால் நல்லா டெம்பர் ஆகும். நம்ம எல்லாருமே ரைட் கால் லெக்கில் தான் கத்தி கட்டுவோம். அடுத்தது உள்ள ஒரு 3 அடி டயாவாவது இருக்கணும்னு சொன்னல, அது வந்து எதுக்காகனா ஒரு ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடியோ இல்லை ஆப்போசிட்டில் வேறு ஏதாவது ஒரு சேவலை பார்த்தாவோ நல்லா ரெக்கை தட்டி கூப்பிடும். அப்படி கூப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அது கூப்பிட்றதுக்கு தேவையான ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கணும். அப்படி இல்லை சேவலால் ரெக்கை தட்டி கூப்பிட முடியல, ரெக்கை தட்டி கூப்பிட்றப்ப ரெண்டு பக்கமும் இடிக்குது அப்படின்னா சேவல் கொஞ்சம் கொஞ்சமாக மிரளி ஆக ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அது சேவல் வந்து ஃபுல்லாகவே பயந்துடும். நீங்கள் எந்த சேவல் கூட வச்சாலும் முகையாது, பயந்துட்டு ஓடிடும். அதனால் சேவல் உள்ள ரெக்கை தட்டி கூப்பிட்ற அளவு நல்லா பெரிய அளவுக்கு அதுக்கு இடவசதி இருக்கணும். இந்த மாதிரி ரிங் அடிக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ரொம்ப காஸ்ட் அதிகமாக வரக்கூடியது என்னென்னா செட்டு தான். செட்டுக்குள்ளே மட்டும்தான் இந்த மாதிரி ரிங் அடிக்க முடியும். இல்லை நான் வந்து ஓப்பன் பேஸில் வந்து இந்த மாதிரி ரிங் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மழை பெய்கிறப்ப நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. சேவல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நனைஞ்சி ரொம்ப கசாட்டாயிடும். அதுக்கப்புறம் இந்த ரிங் கேஜில் காமனாக எல்லாருமே ஒரு பண்ணுற தவறு என்னென்னா, நான் இந்த மாதிரி ஒரு 2-3 சேவல் வச்சுருக்கேன், 2 சேவலை ரிங்குக்குள்ளே வச்சுருக்கேன், ஒரு சேவலை வந்து ப்ரீடிங்காக காமனில் வெளியே விட்டுருக்கேன் அப்படின்னா அந்த சேவல் வந்து இந்த சேவல் கிட்ட சண்டைக்கு வரும். ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கொத்தி கொத்தி அந்த கம்பிகளில் கொத்தி வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுல் வந்து உடஞ்சி போயிடும். இதை தவிர்க்கிறதுக்காக நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை வலை, பழைய புடவை இந்த மாதிரி மரப்பை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிங்குக்கு வெளியே சுற்றி விட்டுருவாங்க. இந்த மாதிரி பண்ணுனா ஒன்றுக்கு ஒன்று முகையாது, சண்டை போடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் வெளியே சுற்றுறத நம்ம கண்டிப்பாக உள்ளே தான் சுற்றணும். ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கம்பி கம்பியாக கேப் கேப்பாக இருக்கிறதுனால சேவல் அந்தாண்ட இந்தாண்ட போயிட்டு வந்தால் இறகுகள்லாம் நிறைய கம்பியில் மாட்டி உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. நாம் வெளில சுற்றுறதை வந்து இன்கேஸ் உள்ளே சுற்றிட்டோம்னா ஒரு பிளைன் சர்ஃபேஸ் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு பொங்குலாம் எதுவுமே உடையாமல் நல்லா இருக்கும், எப்போவுமே ரெடி கண்டிஷனில் இருக்கும். நல்ல மேட்சுக்காக கஷ்டப்பட்டு ரெடி பண்ண சேவல்கள்லாம் இந்த மாதிரி கேஜியில் போட்டு மேட்ச் கடைசி டைமில் ரெக்கைகள்லாம் உடஞ்சி கட்ட முடியாமல் போன சேவல்கள்லாம் எத்தனையோ இருக்குது. அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் இன்கேஸ் கட்டுற மாதிரி இருந்தால் வெளியே கட்டாதீங்க, உள்ளே கட்டிக்கங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும் க்ரீன் நெட்லாம் கட்டினீங்கன்னா. இல்லைப்பா நான் வந்து இந்த மாதிரி கல் வச்சே கட்டிக்கிறேன், எனக்கு ரொம்ப லாங் லைஃப் வரணும் அப்படின்னா காமனாக இந்த மாதிரி எல்லாருமே கட்டுறாங்க. இதில் நிறைய ட்ராபேக் என்னென்னா, மேலே போடுற அட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக ஹீட் இறங்கும். இது வந்து உள்ளே இருக்கிற கோழிங்களுக்கு ஓவர் ஹீட் ஆகிறப்ப அது ஃபஸ்ட்டு வெள்ளை கழிச்சலாகவும், அப்புறம் ரத்த கழிச்சலாகவும், அப்புறம் அப்படியே உடம்பு உருகி அந்த சேவல் இறந்தே போயிடும் ரொம்ப நாள் கட்டி வச்சுருந்திங்கன்னா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பக்கம் தான் காற்றோட்ட வசதி இருக்கும், மற்ற 3 பக்கமும் அடைச்சி தான் இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தப்பு தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஒரு சேவலை சும்மா மற்ற சேவல் பார்க்காத மாதிரி சின்னதாக கட்டி வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா 2 அடி 2.5 அடிலாம் வைக்கிறாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 3.5 அடியில் தான் உங்களுக்கு ஸ்டார்ட்டே ஆகணும். அந்த சேவல் வந்து 2 பக்கமும் ரெக்கை தட்டி கூப்பிட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி ஒன்றோட ஒன்று மேலே படக்கூடாது, அந்த அளவு அதுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். மினிமம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 அடிக்கு 3.5 அடி, அதாவது மீட்டரில் சொல்லணும்னா ஒரு இவ்வளோவாவது இருக்கணும். இல்லைனா இதுலேயும் அதே மாதிரி சேவல்கள் வந்து மிரளி ஆகிடும். இதுலேயே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அட்டை வச்சு தடுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி கல் வச்சு கட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவல் எங்கேயாவது வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து கட்டலாம், இல்லை உங்கள் சேவலே உங்கள் நண்பர்கள் வீட்டில் யார் வீட்லையாவது கொடுத்து வச்சுருந்து கொஞ்சம் நாள் கழித்து கொண்டு வந்து கட்டலாம். அப்படி கட்டுறப்ப என்ன ஆகுதுன்னா அதில் இருக்கிற நோய் தாக்கம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதில் வர ஹீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் அப்படியே பரவ ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவுத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன கேப்பாக இருக்கும், உங்களுக்கு நல்லா பார்த்தாவே தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பேல், செல், உனி இதெல்லாம் போய் வந்து பார்த்திங்கன்னா அண்டிக்கும். நீங்கள் அந்த சேவலை எடுத்துகிட்டு வேற ஒரு சேவல் நீங்கள் கட்டுறப்பையும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பேன் பிரச்சனை உனி பிரச்சனைலாம் வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சொர சொரப்பாக உள்பகுதி இருக்கிறதுனால சேவல் போய் அதில் உரசுறதுனால பொங்கெல்லாம் கிளஞ்சிரும். சேவல் பார்க்குறதுக்கு நல்ல ஃபினிஷிங்கும் இருக்காது. இந்த பிரச்சனையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நம்ம கம்பல்சரியாக பூச்சி பூசி ஆகணும். பூசினோம்னா எல்லாம் ப்ளைன் ஆகிடும். சிம்பிளாக ஒரு பூச்சி பூசி அது மேலே சுண்ணாம்பு அடிச்சு விட்டோம்னா நம்ம சொன்ன இந்த பேனு, செல்லு, உனி இது எல்லாமே அதில் போகாது. இந்த சுண்ணாம்பு ஸ்மெல்லுக்கு எது இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக இறங்கி வெளியே போயிடும். சர்ஃபேஸும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால பொங்கு களையிறதுக்கும் சுத்தமாக சான்ஸ் இல்லை.
இப்போது நாம் கட்டுத்தரையுடைய பக்கவாட்டு தரை, மேல்வாட்டு கூரை எல்லாமே பார்த்துட்டோம். இனிமேல் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் சர்ஃபேஸ் தான். ஏன்னா எல்லாருமே காமனாகவே பண்ணுற தப்பு இங்கே தான் இருக்குது. நிறைய பேர் அவங்கவுங்க கட்டுத்தரையை கீழே மண்ணில் போட்டிருப்பீங்க, சில பேர் ரேக்கு மாதிரி அடித்து அதில் போட்டிருப்பீங்க, நிறைய பேர் மொட்டை மாடியில் போட்டிருப்பீங்க. இவங்க எல்லாருமே சேவலுக்கு வந்து ஆணி விழாவே மணல், அப்படி இல்லைன்னா தேங்காய் நார் பிசுறு, அப்படி இல்லைன்னா கடலக்காய் தொளி, இது எல்லாமே காமனாக யூஸ் பண்ணுவாங்க. மணல் போட்டிருக்கிறவங்களுக்கு ஓகே. ஆனால் நான் வந்து கபோர்டு மாதிரி கட்டுத்தரை போட்டிருக்கேன், நான் வந்து மொட்டை மாடியில் கட்டுத்தரை போட்டிருக்கேன் அப்படிங்கிறவங்க காலில் வந்து ஆணி விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த தேங்காய் நாரையும் அப்படி இல்லைன்னா அந்த வேர்க்கடலை தோலியும் நிறைய பேர் போட்டு நான் பார்த்துருக்கேன். அதை நாம் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. நாம் சேவல் கட்டுத்தரையில் கண்டிப்பாக மணல் தான் யூஸ் பண்ணணும். இயற்கையான கடவுள் படைப்பே எப்படின்னா, இந்த பார்த்திங்கன்னா சிறுநீர் எச்சம் ரெண்டையுமே ஒன்றா தான் வெளியேற்றும். கோழியுடைய எச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு பெயிண்ட்டு மேலே கூட நீங்கள் அதை எச்சமிட்டதுன்னா அந்த பெயிண்டே உறிஞ்சிட்டு வர அளவுக்குலாம் அதனுடைய அமிலத்தன்மை இருக்கும். நீங்கள் வந்து அந்த வேர்க்கடலை தொல்லியோ இல்லை தேங்காய் நாரோ பயன்படுத்துகிறப்ப அதை இடுற எச்சத்தை வந்து இந்த தேங்காய் தொலிலாம் வந்து அப்சர்வ் பண்ணாது, அப்படியே இருக்கும். நீங்கள் அதே இடத்துல மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக ஒரு 2-3 நாள் சேவல் கட்டினாவே அந்த சேவல் குறுக ஆரம்பிச்சிரும். இதுவே சேவல்களுக்கு நிறைய நோய் வரத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்கும். மணல் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். மணல் எதுக்காக நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறேன்னா, மணலுடைய அளவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேப் கேப்பாக இருக்கும். கோழி வந்து அந்த மணல் மேலே எச்சமிடுறப்ப என்ன ஆகும்னா, காமனாகவே ஒரு மணல் மேலே தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும், டக்குன்னு அந்த தண்ணி உள்ளே போயிடுமா? சேம் இதே கான்செப்ட் தான் இங்கேயும். நம்ம அந்த கோழி கட்டுத்தரைகளில் வந்து நம்ம மணலை பயன்படுத்துகிறப்ப என்ன ஆகும்னா, அது இடுற எச்சத்தில் இருக்கிற ஈரப்பதம், அமிலத்தன்மை எல்லாமே அந்த மணலில் ஊடுருவி அடியில் போயிடும். மீதி இருக்கிற எச்சம் மட்டும்தான் மேலே இருக்கும். கோழிகளுக்கு நோய் வர்றது மட்டும் பார்த்தீங்கன்னா 80% தடுக்கப்படுது. அதனால் உங்கள் கட்டுத்தரையில் கண்டிப்பாக மணல் யூஸ் பண்ணுங்கள். சேம் இதே கான்செப்ட் தான் வந்து கோழிக்கு அவ்வையம் வைக்கிறப்பையும், கோழிக்கு அவ்வையம் வைக்கிறப்பையும் நம்ம அதை ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருப்போம். இந்த மணலை யூஸ் பண்ணி வைக்கிறப்ப நமக்கு தெரியாமல் அதில் ஏதாவது ஒரு ஈரம் பட்டால் கூட அது டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த மணல் வந்து அதை கீழே கடத்திடும். மேலே இருக்கிற பகுதி வந்து ட்ரையாகவே இருக்கிறதுனால உங்களுக்கு குஞ்சு நல்லா பொரிக்கும். இந்த கான்செப்ட் தான் வந்து எல்லாத்துக்குமே வச்சுங்களேன். ஸோ கட்டுத்தரையில் வந்து பார்த்திங்கன்னா அடித்தளத்தில் மணலுக்கு மாற்று வேறு எதுவுமே இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி கட்டுத்தரையை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணணும்னு நம்ம ஆல்ரெடி இயற்கை முறையில் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க, பயனுள்ளதாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சண்டை சேவல்களை பற்றி நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சண்டை சேவல் வளர்க்குறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக அதை தெளிவுபடுத்தி வீடியோ போடுவோம். நன்றி, வணக்கம். இதேபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.